எல்லாத்துக்கும் வணக்கம். நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா காரமடையில் இருக்கேன். காரமடையில் ரங்கநாதர் டெம்பிள் தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பில்லுக்கடை முக்குங்கிற ஒரு ஏரியா இருக்குது. இங்கே வந்து அம்மன் ஏஜென்சி. இந்த ஏஜென்சியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமண விழாக்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரும்பு ஜூஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீமு, பீடா, பஞ்சு மிட்டாய், பாப்கார்ன், இது எல்லாமே உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது சம்மந்தமாக இன்றைக்கி நம்ம பார்ப்போம். ஸோ வாங்க சார். வணக்கங்க சார், உங்கள் நேமுங்க?
பேர் ராமுங்க.
ராமுங்க சார். நீங்கள் நீங்கள் இந்த அம்மன் ஏஜென்சி ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ ஆண்டுகள் ஆச்சுங்க?
அம்மன் ஏஜென்சி ஸ்டார்ட் பண்ணி ஏழு வருஷம் ஆச்சுங்க. ஏழு வருஷம் ஆச்சுங்க.
சார் எப்படி சார் திருமண விழாக்களுக்கு வந்து நீங்கள் என்னென்ன கொடுத்துட்ருக்கீங்க
திருமண விழாவுக்கு ஐஸ்கிரீம், பீடா, பாப்கார்ன், பஞ்சு மிட்டாய், ஃப்ரூட் சாலடு, கரும்பு ஜூஸு, இந்த மாதிரி ஐட்டம்லாம் நிறையா இருக்குதுங்க. பஃபே செட்டு, இந்த மாதிரி ஐட்டம்லாம் நிறையா இருக்குதுங்க. ஜம்பிங் பெட்டு, குழந்தைகளுக்கு வந்து jumping bed, welcome toys, Chhota Bheem, Chuki, Mickey Mouse, இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குதுங்க. இன்னும் நிறைய ஐட்டம் இருக்குதுங்க. அது மாதிரி எல்லா பக்கம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. இங்கே மேட்டுப்பாளையம், காரமடை, சிறுமுகை, பெருநாயக்கம்பாளையம், திருப்பூர், கோபி எல்லா பக்கம் நம்ம சர்வீஸ் இருக்குங்க. எல்லா பக்கம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. எல்லாம் ச தரமான ரேட்டில் சிறப்பாக பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க.
சார்? இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஒரு திருமண விழான்னு வந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதுக்கு வந்து என்ன என்ன மாதிரி காஸ்ட்டில் கொடுத்துட்ருக்கீங்க? ஒரு கம்ஃபர்டபுள் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கீங்களா?
சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் கொடுத்துட்ருக்குறேங்க. வெளியே காட்டில் நம்மக்கிட்ட ரேட்டெல்லாம் கரெக்டாக தான் இருக்குங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நார்மல் ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்குறேங்க. நல்லா நீட்டாக சர்வீஸ் நீட்டாக பண்ணி பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க.
எப்படி சார் இப்போ ஒரு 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 புவர் பீப்புள் வந்து உங்ககிட்ட வந்து கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் அனுசரணையாக பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்களா நீங்கள்
அது பண்ணிக்கலாங்க. நம்ம வந்து கம் நம்மக்கிட்ட வந்து கம்ஃபர்டபுளாக இல்லைங்க. இந்த கட்டன் ரேட்டாக இந்த ரேட்னாலும் இல்லைங்க. அது அனுசரித்து பண்ணிக்கலாங்க. முன்ன பின்ன அது ரேட்லலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அது முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாங்க. அப்படியே பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
சார் இப்போ நீங்கள் இந்த டெக் ஒரு செட் மாதிரி வச்சுருக்கீங்க, ஐஸ்கிரீம் செட்டு, இதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் சார்.
சார் இது ஐஸ்கிரீம் வந்து நிறையா வெரைட்டி இருக்குங்க. Vanilla, strawberry, butterscotch, mango. இது வந்து வெண்ணிலாங்க.
இது வந்து அப்புக்கட்டாங்க. இது வந்து கசட்டா மாதிரி இந்த கட் பண்ணி கொடுக்குறதுங்க.
Okay sir.
இதுலேயும் வந்து இது வந்து ஸ்கூபிங் டைப்புங்க, ஸ்பூனில் எடுத்து கொடுக்குறதுங்க. இது வந்து கட்டிங் போட்டு கொடுக்குறதுங்க. இது வந்து இது வந்து கசட்டாங்க. கசட்டா இது வந்து இது வந்து அப்படியே ஒரு ரோலில் வந்து இருபத்தி ரெண்டு பேர் சாப்பிட்லாங்க. இது வந்து பானைங்க, பானை குல்பிங்க.
பானையில் குல்பி கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாங்க, இது பானை குல்பிங்க. இது வந்து ஸ்டிக் குல்பிங்க, ஸ்டிக் குல்பிங்க.
ஆ ஆ
இந்த மாதிரி நிறைய வெரைட்டி நிறைய இருக்குங்க.
Okay sir.
அந்த மாதிரி நிறைய கொடுத்துட்ருக்குறேங்க. இன்னும் நிறைய இருக்குதுங்க, எல்லாம் போயிட்டுருக்குதுங்க போயிட்டுருக்குங்க.
சார், எப்படி சார் இந்த பானையில் வந்து குல்பி கொடுத்துட்ருக்கீங்க, இதோடைய டிசைனிங்கே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க.
ஆமாங்க,
எப்படி சார் இது இந்த இதோட மேக்கிங் எப்படி சார்? இது சம்மந்தமாக கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் சார்.
மேக்கிங் இது சேம் எல்லாம் ஒன்றே தாங்க. அந்த ஃப்ளவர் இது மட்டும், அந்த ஐட்டம் மட்டும் வேறங்க. அது வந்து உங்களுக்கு பல்க்குன்னா எட்ட பாக்ஸில் வருங்க. இது வந்து பானைங்க. அது கொஞ்சம் பார்த்தா லுக்காக இருக்குங்க. அது மக்கள் கொஞ்சம் விரும்புவாங்க. அதுவும் டேஸ்ட்டு அது வேறங்க, அந்த மாதிரி இருக்குங்க.
இப்போ மேரேஜுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் உங்ககிட்ட வந்து ஒரு எங்களுக்கு இந்த டிசைனில் வேணும், நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருவீங்களா சார்?
இது இதெல்லாம் மேரேஜுக்கு பண்ணுறதாங்க, பண்ணிட்டு தான் இருக்கிறேங்க. இந்த கோயம்புத்தூர் சைடு இந்த சேட்டாமார்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பானை குல்பி இந்த மாதிரி ஐட்டம் தான் விரும்புவாங்க. நம்ம நார்மல் மக்கள் வந்து இந்த ஸ்கூபிங் ஐட்டம் இந்த மாதிரி விரும்புவாங்க. அது அப் அபுக்கட்டாங்கிற இதெல்லாம் கொஞ்சம் ஸ்கூபிங்கிறது வந்து இப்போ ரெகுலராக எல்லா பக்கம் போடுறதுங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, ஃபேன்சியாக இருக்குங்க. அதனால் ஒரு சிலர் கொஞ்சம் இதாக இருக்கிறவங்க அந்த மாதிரி ஐட்டம் விரும்புவாங்க.
சார், இப்போ நம்மக்கிட்ட வந்து இந்த ஒரு செட்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சு மிட்டாய்க்கு நீங்கள் வச்சுருக்கீங்க. இது சம்மந்தமாக கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் சார்.
இது குழந்தைகளுக்கு நல்லா கொடுக்குறதுங்க. குழந்தைங்க பஞ்சு மிட்டாய்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதில் வந்து உங்களுக்கு நிறையா கலர் இருக்குதுங்க. மொத்தம் ஏழு கலர் கொடுப்போங்க. எல்லோ, ஆரஞ்சு, ரோஸ் அந்த மாதிரி இருக்குதுங்க. அந்த மாதிரி கலர்ஸ் நிறையா போட்டு கொடுப்பாங்க. அது குழந்தைங்க விரும்புவாங்க.
சரிங்க சார். இப்போ இந்த பஞ்சு மிட்டா இது ஐஸ்கிரீம் சம்மந்தமாக நீங்கள் சொன்னீங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா கரும்பு ஜூஸ் வச்சுருக்கீங்க. இது திருமண விழாக்களுக்கு கொடுக்குறீங்களா?
ஆமாங்க, இது திருமண விழாவுக்கு வந்து welcome ஜூஸுங்க. முன்னாடி என்ட்ரன்ஸில் வந்து வரவேற்பில் எல்லாத்துக்கும் கொடுக்குறதுங்க. அது வந்து கரும்பு ஜூஸ் கொடுக்கலாங்க, கிரேப் ஜூஸ் கொடுக்கலாங்க, வாட்டர் மெலனு இந்த மாதிரி நிறைய ஐட்டம் இருக்குதுங்க. அந்த மாதிரி ஐட்டம் கொடுத்துருக்காங்க. கரும்பு ஜூஸ் ரெகுலராக எல்லா பக்கம் போயிட்டு இருக்குதுங்க போயிட்டு இருக்குதுங்க.
சார், இப்போ பாப்கார்னும் நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க. இந்த கரும்பு ஜூஸில் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் வந்து டெக்கரேட்டிவாக கொடுத்துருக்கீங்க. இதே மாதிரி டம்ளர்ஸ் தான் நீங்கள் ப்ரொவைட் பண்ணுவீங்களா சார்?
டம்ளர் வந்து இது வந்து நம்ம இங்கே க கடையில் சேல்ஸுக்கு வச்சுருக்குறோங்க.
Okay okay sir.
ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்ம அது அது வேறு டம்ளருங்க.
வேறு டம்ளர்.
ஃபங்க்ஷனுக்கு வேறு டம்ளர் கொடுத்துருவோங்க. அது ஃபங்க்ஷனுக்கு போடுறது வேறங்க, இங்கே கடையில் சேல்ஸுக்கு இருக்கிறது வேறங்க.
சரிங்க சார். இப்போ நம்மக்கிட்ட வந்து ஒரு புக் பண்ணணும், எங்களுக்கு வந்து ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் உங்ககிட்ட புக் பண்ணணும்னா உங்களுடைய காண்டாக்ட் நம்பர் வந்துட்டு வியூவர்ஸ்க்கு எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா உங்களை தொடர்பு கொள்வாங்க சார். உங்களுடைய காண்டாக்ட் நம்பர் வந்து கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
நைன் எயிட் ஃபோர் டூ ஃபோருங்க, சிக்ஸ் எயிட் ஜீரோ ஃபோர் செவனுங்க. பாருங்கள், இதுதான் நம்ம கார்டுங்க.
வியூவர்ஸ், இங்கே வந்து சார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மே மேரேஜ் ஃபங்க்ஷன், உங்களுடைய வீட்டு விழாக்கள் அந்த மாதிரி வந்துட்டு ஏதாவது புக் பண்ணணும்னா நீங்கள் சாரை வந்து காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் அழகாக புக் பண்ணிக்கலாங்க. இங்கே வந்து ஒரு கம்ஃபர்டபுள் ப்ரைஸில் நீங்கள் கேட்குற லெவலில் அவர் பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காரு.
பஃபே சிஸ்டம் மாதிரி வச்சுருக்கீங்க, இது சம்மந்தமாக கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் சார்.
சார் இதெல்லாம் மண்டபத்துக்கு போகிறதாங்க. மண்டபத்தில் வந்து பஃபே செட்டு கொடுத்துட்ருக்குறேங்க. ரவுண்ட் டேபிள், செப்பண்டிஸு, ஸ்டாலு, Dustbin, plate, இந்த மாதிரி ஐட்டம்லாம் நம்மகிட்ட இருக்குங்க.
Okay sir.
அதுவும் கொடுத்துட்ருக்குறேங்க எல்லாமே.
சார் இப்போது வாட்ரு வந்துட்டு நீங்கள் வச்சுருக்கீங்க, இது வந்துட்டு எப்படி சார் பாட்டிலில் வந்து வாட்டர் கொடுத்துட்ருக்கீங்க, இதுவும் நீங்கள் தண்ணி கேனை புக் பண்ணாலும் நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு வந்து கொடுத்துருவீங்களா?
ஆமாம் சார், அது ஃபங்க்ஷனுக்கு தாங்க சார். நம்மளுக்கு வாட்டர் வந்து முந்நூறு எம்எல் இருக்குங்க, அரை லிட்டர் இருக்குங்க, இருபது லிட்டர் இருக்குதுங்க. எல்லாமே மண்டப சப்ளை தாங்க. ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் சப்ளை பண்ணிட்டு இருக்குங்க. அது போய் இங்கே கடையிலேயே சேல்ஸ் பண்ணுறேங்க.
சேல் பண்ணுறீங்க.
நம்மளுக்கு மெயின் ஃபங்க்ஷன் ஆர்டர் தாங்க. இது வந்து அப்படியே ஆஃபீஸ் மாதிரி வச்சுட்டுங்க. இது இதெல்லாம் மண்டபத்துக்கு சப்ளைங்க
சார் இப்போது இங்கே வந்து ஒரு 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 டெக்கரேட்டிவாக அழகாக பண்ணியிருக்கீங்க, இது வந்து எப்படி சார் இது ஃபங்க்ஷனுக்கு வந்து நீங்கள் கொடுத்துருவீங்களா சார்?
சார். அது ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் எங்கள் விளம்பரத்துக்காக நாங்கள் பண்ணுறதுங்க. அது வந்து வெறும் ஐஸ்கிரீம் பீடான்னு வந்து வெறும் டேபிள் வச்சு அது நல்லா இருக்காதுங்க. அதனால் பின்னாடி கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணி வச்சா அது மக்களுக்கு வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் லுக்காக இருக்குங்க. அதுக்காக நாங்கள் அது எங்கள் சார்பில் நாங்கள் பண்ணுறோம் அரேஞ்ச்மெண்ட் நாங்கள் பண்ணுறதுங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் ஏஜென்சியில் ஒரு திருமண விழாக்கு வந்து ஒரு புக் பண்ண ஒரு சார் இருக்கார், அவர்கிட்ட கேட்போம். சார் வணக்கம், உங்கள் பேருங்க சார்?
ஆ சொல்லுங்கள். நம்ம பேர் துரைசாமி.
சார் இங்கே அம்மன் ஏஜென்சியில் நீங்கள் யாருடைய திருமண விழாக்கு நீங்கள் புக் பண்ணீங்க சார்?
நம்ம ஃப்ரெண்டுக்கெல்லாம் பண்ணியிருக்கிறோம், நம்ம பையனுக்கும் பண்ணுறோம்.
பண்ணியிருக்கீங்க. எப்படி சார் ரேட்டெல்லாம் எப்படி கொடுத்துருக்காரு?
ரேட்டெல்லாம் கம்மியாக இருக்குது, நல்லாயிருக்கு.
ஆ
நல்லா வந்து ஜம்முன்னு பண்ணி கொடுத்துருவாரு, எந்த பிரச்சனையும் இருக்காது.
நல்லா இருக்குங்க.
ஆமாம்.
எப்படி சார் பார்க்குற பீப்புள்ஸ் வந்து ஏதாவது இவர்கிட்ட புக் பண்ணலாங்களா?
ஓ கண்டிப்பாக பண்ணலாம், கேரண்டி.
தாராளமாக பண்ணலாம்,
தாராளமாக பண்ணலாம், எனக்கு நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை.
ஆ.
Okay, thank you sir. Viewers, இந்த அம்மன் ஏஜென்சியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமண விழாக்களுக்கு என்னென்ன கொடுக்குறாங்கன்னு ஒரு டெமோ மாதிரி கொடுத்துருக்காரு சாரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு ஜூஸு, சரிங்களா, அவகட்டா ஐஸ்கிரீமு, குல்ஃபி ஐஸ்கிரீமு, பானையில் குல்பி, இது வந்து பார்த்தீங்கன்னா கசட்டா, சரிங்களா. ஆட் பண்ணி சா சாப்பிட வந்து ஸ்ட்ராபெரி எசன்ஸும் கொடுத்துருக்காரு. ஸோ நீங்கள் திருமண விழாக்களுக்கு ஏதாவது புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸோ இந்த வெரைட்டிஸ் எல்லாமே நீங்கள் இங்கே புக் பண்ணலாம், நல்லாயிருக்கும்.
சுவிட்ச் அமுத்தி விடு, சுவிட்ச் அமுத்தி விடு.
ஸோ வியூவர்ஸ், நம்ம ஸோ பானை குல்பிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாங்க.
இங்கே எல்லாம் சுவிட்ச் போட்டுருக்கோம்.
பானை குல்பியில் வந்து அவர் கொடுத்துருக்காரு. ஸோ நீங்கள் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு வந்து இதை நீங்கள் புக் பண்ணிங்கன்னா ஸோ வரக்கூடிய உங்களுடைய ரிலேஷன்ஸும் நெய்பர்ஸ் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நல்லா இருக்குங்க. குழந்தைங்களும் இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
அவரே சாப்பிட்டு அக்கா தண்ணி பிடிக்கிறார், தண்ணி தண்ணி பிடிக்கிறார்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து குல்பி ஐஸ். நீங்கள் இந்த ஐஸ்கிரீம் நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரசித்து சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அபுகட்டா
அப்பு கட்டம்
அபுகட்டா இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு வந்து இந்த வெரைட்டிஸ் எல்லாமே நீங்கள் கேட்டு வாங்கி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கசட்டாங்க. இந்த கசட்டாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரெட் ஆட் பண்ணியிருக்காங்க. கூடவே பார்த்தீங்கன்னா கடலை, வேர்க்கடலை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது, சாப்பிடவே ஒரு ஸ்பைஸியாக இருக்குது. இதையும் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். இந்த ஒரு லுக்கும் உங்களுக்கு பாதாம் பாதாம் பருப்பும் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லுக்கே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரும்போதே அவங்க வந்து ரொம்ப ரசித்து சாப்பிடுவாங்க. கரும்பு ஜூஸுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக கொடுக்குறாங்க. இஞ்சி, லெமன் இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ நேச்சுரலாக இருக்குங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த கரும்பு ஜூஸ் வந்துட்டு உங்களுடைய ரிலேஷன்ஸுக்கு வந்து கொடுக்கும்போது கண்டிப்பாக அவங்க ரொம்ப ரசித்து குடிப்பாங்க. ஸோ உங்களை ரொம்ப welcome பண்ணுவாங்க. சார், இது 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 சம்மந்தமாக நீங்கள் நிறைய விஷயங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. நீங்கள் இது வரைக்கும் வந்து எவ்வளோ மேரேஜஸ் வந்து நீங்கள் கொடுத்துருக்கீங்க சார்?
சார், இந்த செவன் இயர்ஸில் அது கணக்கு இல்லைங்க, எக்கச்சக்கமாக பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நம்ம இந்த ஏரியானா கணக்கு சொல்லாங்க, நம்ம எல்லா பக்கம் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. அதனால் கரெக்டாக சொல்ல முடியாதுங்க. அது பல்க பல்காக தான் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. பண்ணி
எப்படி சார் கஸ்டமர்ஸுடைய ரெஸ்பான்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு இருக்குங்க?
கஸ்டமர்ஸ் ரெஸ்பான்ஸ் நம்மகிட்ட சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குதுங்க. அதனால் கஸ்டமர் நம்மளை தேடியே கூப்பிட்றாங்க. நமக்குன்னு தனியாக கஸ்டமர் இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எல்லாம் நீட்டாக தான் போயிட்டுருக்குதுங்க.
சார், இப்போ சப்போஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு கோயம்புத்தூர் சர்க்கிள் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வியூவர் வந்து எங்களுக்கு பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் நீங்கள் பண்ணி தருவீங்களா சார்?
அதான் சார், நம்ம சர்வீஸ் எல்லா பக்கம் இருக்குதுங்க. கோயம்புத்தூர்னு இல்லைங்க, மேட்டுப்பாளையம், கோ காரமடை, சிறுமுகை, பெருநாயக்கம்பாளையம், கோயம்புத்தூர், கோபி, சத்தியமங்கலம், திருப்பூர், ஈரோடு எல்லா பக்கம் நம்ம இருக்குங்க. எல்லா சர்வீஸ் எல்லா பக்கம் நம்ம சர்வீஸ் இருக்குங்க. எல்லா பக்கம் பண்ணிக்கலாங்க.
டைமிங்கெல்லாம் எப்படி சார்? நீங்கள் என்ன டைம் கேட்குறாங்களோ அந்த டைமுக்கு முன்னதாகவே போயிடுவீங்களா சார், எப்படி சார்?
ஆ டைமிங் இப்போது அவங்க சொல்கிறாங்கன்னா அவங்க சொல்கிறதுக்கு ஒன் ஹவருக்கு முன்னாடியே நாங்கள் போகணுங்க. ஏன்னா ஒன் ஹவருக்கு முன்னாடியே நாங்கள் போனால் தான் எங்கள் அங்கே போனால் எங்களுக்கு ஒன் ஹவருக்கு எங்களுக்கு ஒர்க் இருக்குங்க. நாங்கள் போய் எல்லாம் செட் பண்ணணுங்க, எல்லாம் பண்ணணுங்க. அதனால் அவங்க சொல்கிற டைம்லேருந்து ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் முன்னாடியே போயிடுவோங்க. போய் எல்லாம் அவங்க சொல்கிற டைமிங் கரெக்டாக இருக்குங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நீட்டாக பண்ணி தருவாங்க.
Thank you sir.
Okay sir. Okay sir.
Viewers, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் ஏஜென்சி சம்மந்தமாக நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு திருமண விழாக்கள் ஏதாவது வீட்டில் பண்ணுறீங்க அப்படின்னா சாரை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.